வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், நாடாளுமன்றத்தில் ஒரே பரபரப்பு அப்படின்னு தான் இருக்கு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏன்னா ராகுல் காந்தி கிட்டத்தட்ட கடந்த நாற்பது நாட்கள்ல இரண்டாவது முறையாக பேசுகிறார். இந்த முறை பட்ஜெட் அப்படிங்கிறத பார்க்குறோம். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் திடீர்னு பார்த்தா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அப்புறம் அவங்களே அவசர முகத்தை மூட்டுற லெவலுக்கு இருக்கு. அப்படியே உத்து பார்க்குறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம நவரசத்தையும் காட்டியிருக்காங்க. பல கேள்விகளையும் அவர் எழுப்பியிருக்காரு. நிதியமைச்சர் வேற வழி இல்லாமல் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்களா? ஏன்னா எதிர்கட்சி தலைவர் பேசும்போது பிரதமர் இல்லை, உள்துறை அமைச்சர் இல்லை, இவங்க தான் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னும் போது வேற வழி இல்லாத நிலைமைக்கு வந்துருச்சா? எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, எப்போவுமே அவர் வரமாட்டார்ல. மோடி வந்து தெரிச்சு ஓடுறது தான் அவரோட ராகுல். அதுவும் ராகுல் பேசினாரு அப்படின்னா இருக்கவே மாட்டாப்புல. இன்னொரு காரணம் என்னன்னா, இப்போ எதிர்கட்சி தலைவர் பேசும்போது அங்கே இருக்கணும், அதற்கு பதில் சொல்ல வேண்டியது வந்ததுன்னா அங்கே இருக்கணுன்றக்காக தான் நிர்மலாவே இருக்கு. இல்லைன்னா எதிர்கட்சி தலைவராக ராகுல் இல்லை அப்படின்னா, ஏன்னா இவ்வளோ இடங்களை பிடிக்கவில்லை என்றால் இருக்கவே மாட்டாங்க. நீ பாட்டு கத்திட்டு போன்னு சொல்லிட்டு அவையில் யாருமே ஆளுங்கட்சியில் எவனுமே இருக்க மாட்டாங்க. நாலஞ்சு பேர் பேருக்கு உட்கார வச்சுட்டு சபாநாயகர் ஏதாவது டம்மி சபாநாயகர் தூக்கி போட்டு இவர் உட்கார மாட்டார், வேற யாராவது ஒருத்தர் போட்டுப்பாங்க. இப்போ எதிர்கட்சி அந்தஸ்து இருக்கிறதுனால ராகுல் பேசுவது ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்கு. அதுவும் போக ராகுல் எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எல்லாத்தையும் பீஸ் பீஸாக விட்டு கிழிச்சிருக்காப்புல. ரெண்டாவது என்னன்னா, சபாநாயகர் ஒரு பூமர் அங்கிள் அப்படின்ற பூமர் தாத்தா அப்படின்ற மாதிரி ஆக்கி விட்டாப்புல ராகுல். அதை பார்த்தவங்களுக்கு, லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரியும், ரொம்ப கட்டையை போட்டு விட்டாப்புல. Sorry sir, okay sir, okay சார்னு சொல்லியே அவருக்கு ஆப்பு மேலே ஆப்பு அடிச்சு விட்டாப்புல அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகரும் கூட ராகுல் பேசி முடிக்கிற வரைக்கும் இருந்துட்டு அடுத்தது மூத்த எம்பின்னுட்டு ஆராசா உட்காரச்சிட்டு அவரும் போயிட்டாரு. அப்ப ராகுல்ங்கிறதுனால தான் அவர் வந்து அங்கே உட்கார்ந்து அதை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு இடத்துக்கு வந்துருச்சா? அது டஃப் டாஸ்க்.
இல்லை இல்லை ராகுல் ஆமாம், எதிர்கட்சி தலைவர் பேசுகிறாரு அப்படிங்கும்போது ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்கு இடையே காரசார சத்தங்கள்லாம் வரும். ஆனால் வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு ராகுல் போடுற கட்டையை புரிஞ்சுக்கிற அளவுக்கு பிஜேபிக்காரனே கிடையாது. இங்கிலீஷில் பேசினாலும் அவன் பாதி பேருக்கு மேலே புரியாது அப்படின்றதுனால அவர்கள் கத்துற ரியாக்ஷனே வந்து லேட்டாக இருக்கு. ராகுல் பேசிட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ராகுல் வளைச்சு நக்கல் பண்ணி வச்சு செஞ்சு விட்டாப்புல. என்னென்னா, முதல்ல ஒரு பாயிண்ட் என்னென்னா, இந்த மிடில் கிளாஸ் எல்லாமே ஜியோட ரொம்ப தீவிர பக்தர்கள். அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கொரோனா டயத்தில் வெறுந்தட்டு எடுத்து தட்ட சொன்னார், தட்டினாங்க. ஃபோனை எடுத்து லைட் அடித்து காட்ட சொன்னாங்க, அதையும் காட்டினாங்க.
ம்
இப்படிலாம் காட்டிட்டு கடைசியில் பட்ஜெட்டில் பார்த்தா அவங்க முதுகில் ஒரு கத்தியும் நெஞ்சில் ஒரு கத்தியும் ஜி குத்திட்டாரு அப்படின்ற மாதிரியான நக்கலாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து அதானி அம்பானின்னு உடனே கொந்தளிச்சு எல்லாரும் கத்துனாங்க.
ம்
அப்புறம் எப்படி தான் நான் சொல்கிறது பேரை? ஒரு அதாவது இந்திய ஜனநாயகத்தில் எல்லாத்தையும் ஆட்டையை போட்டிருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேரை நான் இருக்காங்க, அதை நான் எப்படி தான் என் பேரை சொல்லக்கூடாதுன்னு நான் எப்படி தான் சொல்கிறது அப்படின்னு சபாநாயகர் என்ன சொன்னார், எழுதி பர்மிஷன் வாங்கிட்டு யார் பேரை வேணாலும் எழுதி பர்மிஷன் வாங்கிட்டு முன்னாடியே நீங்கள் சொல்லிட்டு சொல்லணும், இல்லை அப்படி இல்லைன்னா இப்போ பேசும்போது எனக்கு வர்றது என்ன செய்யறது அப்படின்போது அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறாருன்னா, இல்லை இல்லை நீங்கள் பேரெல்லாம் குறிப்பிட்ட பேர்களை சொல்லக்கூடாது அப்படின்னா, அப்போ ஏ ஒன் ஏ டூன்னு சொல்லவா, அப்படி வச்சுக்கலாம் விடுங்க, பேரே சொல்ல வேணாம் அப்படின்னோடனே இன்னும் கேவலமாக போச்சு. ஏ ஒன் ஏ டூன்னு அந்த அக்யூஸ்ட் ஒன் அக்யூஸ்ட் டூன்ற கணக்கில் அந்த அர்த்தத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, ஏ ஒன்னா அதானி ஒன் அம்பானி ஒன் ஆரம்பிக்கிறதுனால ஏ ஒன் ஏ டூ அப்படின்னு வச்சுக்கிறாங்க.
அக்யூஸ்ட் அம்பானி ரெண்டு பேருக்கும் ஏழை தான் ஆரம்பிக்குது பேரு.
இதையும் நீங்கள் தடுக்க முடியாதுல்ல, நீ ஒழுங்கா பேரை சொல்ல விட்டுருந்தீங்கன்னா ரெண்டு லைன் சொல்லிட்டு போயிட்டே இருந்திருப்பாப்புல.
ம்
இது இப்போ அக்யூஸ்ட் மாதிரி A one A two A one A டூன்னு திருப்பி திருப்பி சொல்லி டென்ஷன் ஆகி கிரண் ரிஜிஜு எந்திரிச்சு கத்தி கத்தினோடனே அடுத்த ஒரு கட்டையை போட்டாப்புல. என்னன்னா, சரி சரி இருங்க, அவருக்கும் உரிமை இருக்குல்ல அவங்கள காப்பாத்துறதுக்கு, ஜனநாயகத்தில் எல்லாருக்கும் உரிமை இருக்கு, அவருக்கு ஆதரவாக பேசுறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு அப்படின்னு இன்னும் மொக்கை வாங்கிட்டாங்க.
ம் அவங்க உங்க ஆள நீங்க அவங்கள பாதுகாக்க தான் வருவீங்க.
பாதுகாப்பு வருவீங்கன்றது தெரியும். சரி ஜனநாயகத்தில் இடம் இருக்குது, சரி சரி நீங்கள் அவங்கள பாதுகாக்கிறீங்க, ரைட் ரைட் ஓகே பேசாமல் இருங்கன்னு சொல்லி தன்னுடைய கட்சிக்காரர்களையும் தன்னுடைய எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்களும் சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சார்.
இந்தியா கூட்டணி எம்பி
இதனால சபாநாயகருக்கு என்ன சொல்றதுன்னே தெரில, விளக்கெண்ணையை குடிச்ச மாதிரி ஆயிட்டார் பாவம். என்ன இப்படி சொல்றாரு, ஏன்னா அதானி அம்பானின்னு சொல்ல வேணாம்னா ஏ ஒன் ஏ டூன்னு சொல்லி இப்போ பார்த்தா அவையே வந்து சிரிப்பலையில் போகுது. ஸோ இந்த மாதிரி வச்சு செஞ்சு விட்டாப்புல ராகுல். அதனால தான் மோடிஜி வரல, அமித்ஷாவும் வரல. ஏன்னா ரெண்டு பேரும் வந்தாலும் நிச்சயமா மூஞ்சில கரியை பூசின மாதிரியான ஒரு நிலை தான் வரும்.
போன முறையே மோடிஜி எந்திரிச்சு இப்படி ரெண்டு முறை அவர் குறுக்க பேச பேச அவரே சபாநாயகர்கிட்ட கேட்குற மாதிரிலாம் ஆச்சு இல்லை.
ஆட்சி ரொம்ப கேவலமாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலை வந்துருமோ அப்படின்ற பயந்து தான் மோடிஜியே வரல. வரலன்னாலும் ராகுல் முன்னாடியே சொல்றாரு, இப்போ ஒரு படத்துக்கு நீங்கள் போறீங்கன்னா அந்த படம் அடுத்தடுத்த காட்சிகள்ல என்ன வரும்னு நீங்கள் கண்டுபிடிக்க கூடாது, அப்படி இருந்தால் தான் அந்த படம் வெற்றி படம்னு சொல்ல முடியும்.
ம் ஸ்கிரீன் பிளே பக்கா பண்ணியிருக்காங்கன்னு
அது மாதிரி ஆமாம் அப்படி போகணும். கிளைமேக்ஸ் என்னன்றதையும் பார்க்குறவனுக்கு தெரியக்கூடாது. கடைசியில் படத்தை பார்த்துட்டு தான் கொஞ்சம் ஓ இப்படியா அப்படின்னு இருந்தால் தான் அந்த படம் ஓடும், சக்ஸஸாக ஓடும். நீங்கள் வந்து ஓப்பனிங்லேயே படத்தோட க கிளைமேக்ஸை காட்டிட்டீங்கன்னு வைங்க, அந்த படம் ரெண்டு நாள் ஒரு நாள் கூட ஓடாது. ஸோ அந்த மாதிரி ராகுல் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் வரமாட்டாருங்க, அவர் வரமாட்டார், நான் பேசி முடிக்கிற வரைக்கும் மோடி இந்த அவைக்கு வரமாட்டார் அப்படின்னு சொல்லி பேச்சை தொடரும் போது இது வந்து தேசிய அவமானம் இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செயல் அப்படின்னு நம்ம மோடி வரமாட்டார், மோ ராகுல் பேசும்போது மோடி இருக்க மாட்டார், இருந்தால் அதை அவமானமாக நினைக்கிறாரு, ஏன்னா அதற்கு அவர் பதில் சொல்ல முடியாது, ஏன்னா இந்த உள்குத்து வேலையெல்லாம் அவர்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வருது இல்லையா? இதே அவர்களுக்கு ஒரு பெரிய அவமானமான ஒரு செயலாக தான் பார்க்க முடியும்.
இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்க எந்திரிச்சு ஏதாவது பதில் சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா, ஏன்னா இப்போ டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அக்னிவீரை பற்றி பேசினா அவர் எந்திரிச்சு பதில் சொன்னார்.
முழுக்கவே பட்ஜெட்டை பத்தி தான் பேசியிருக்காரு. அந்த மேயர் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க எந்திரிக்காம பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர்னு கிரண் ரிஜிஜு ரிஜிஜு எழுப்பி விட்டு அவர் எந்திரிச்சு
இல்லை, கிரண் ரிஜிஜு வந்து வாங்கின காசுக்கு உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாப்லே தவிர அவர் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அவருடைய டிபார்ட்மெண்ட் அதுக்குள்ளே வருது கொஞ்சம்.
ம்
ராகுல் வளைச்சு என்ன பண்ணிட்டாப்புலன்னா, பட்ஜெட்டை பற்றி பேசுகிறேன் பட்ஜெட்டை பற்றி பேசுகிறேன்னு இந்த வடிவேல் காமெடியில் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் அவுத்து விட்டான்ற மாதிரி, மரியாதை மரியாதைன்னு கொண்டு போய் கீழே தள்ளி விட்டான்ற மாதிரி,
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் அடிச்சுட்டு
நாட்ஸ்டேன்ற மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் உள்ளே பூந்து ஆட்ட ஆட்டின ஆட்டாப்புல. மிடில் கிளாஸுக்கு நீ ஒன்றும் செய்யலைன்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாமி உட்காந்துருக்கும் போது இப்போ ஃபோட்டோ எடுத்து காட்ட போகிறேன் காட்ட போகிறேன்னு சபாநாயகர் நோ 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 ஃபோட்டோலாம் காட்டக்கூடாது, போஸ்டர்லாம் காட்டக்கூடாது. இல்லை இல்லை போஸ்டர் இல்லை your honour, இது வந்து சும்மா ஃபோட்டோ தான் காட்ட வேணாம். சரி சரி சாரி சாரி காட்டலை அப்படின்ட்டு டக்குன்னு எடுத்து சின்ன பிள்ளைங்க மாதிரி ஸ்கூலில் இப்போ இது பாருங்களேன் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி அதை காமிச்சு பாருங்க, அல்வா கிண்டுறாங்களா, நிதியமைச்சர் இருக்காங்களா, அது கூட யார் இருக்காங்கன்னு பாருங்க அப்படின்னா ஒருத்தர் கூட இந்த நாட்டில் வந்து எழுபத்தி ஐந்து சதவீதம் எஸ்சி எஸ்டி பிற்படுத்தப்பட்டவர்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டவர்கள் தான் எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்காங்க.
ஓபிசி
ஆனால் பட்ஜெட் அல்வா கிண்டி ஊருக்கே கொடுக்குறாங்க. இந்த இதில் இந்த கூட்டத்தில் பாருங்க, ஒரு தாழ்த்தப்பட்ட பழங்குடியின இல்லை வந்து பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒருத்தர் இருக்காங்களாம் பார்த்தீங்களா, ஒரு அதிகாரி யாருமே இல்லை.
பிற்படுத்தப்பட்ட
இதுதான் வந்து இப்போ உங்களுடைய சக்கரவியூகம் சக்கரவியூகமா அப்படின்னு சொல்லி போட்ட உடனே மாமி தலையில் அடிச்சுக்கிறது.
ம்
என்னடா இது கூட இதை கூட பார்த்துட்டாங்களே, இதை கூட கண்டுபிடிச்சிட்டாங்களே.
அதுலேயும் ஒன்று சொல்றாரு, மொத்தம் இருபது அதிகாரிகள் சேர்ந்து பட்ஜெட்டை ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு மைனாரிட்டி இருக்காங்க, அநேகமாக புத்திஸ்ட் இல்லை ஜெயினிஸ்ட்,
மைனாரிட்டி அது ஜெய், அவங்க ஜெயினா இருக்கும், அவனும் ஃபார்வர்ட் கம்யூனிட்டி தான்.
அதுதான் ரெண்டு மைனாரிட்டிஸ் இருக்கிறாங்க, மீதி யாரும் இல்லை. அந்த ரெண்டு மைனாரிட்டி கூட ஃபோட்டோவில் இல்லை, ஃப்ரேமுக்குள்ள அவங்க இல்லாத மாதிரி தான் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க அப்படின்னும் போது அப்போ இதுதான் நீங்கள் எல்லாருக்குமான பிரதிநிதித்துவம் கொடுக்குறீங்களா அப்படின்னும் போது தான்
அதான் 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 இப்படி ஒரு இது இந்த நாட்டில் நடந்ததே இல்லை. இது வந்து பிராமணர்களோட ஆதிக்கம் இருக்கிற வந்து நீங்கள் வந்து பட்ஜெட் சப்மிட் பண்ணுற ஒருத்தனை காணாம, ஒரு முஸ்லீம் கிடையாது, முஸ்லீம் அதிகாரியே இல்லையா, இல்லை கிறிஸ்தவ அதிகாரிகள் இல்லையா, இல்லைன்னா ஆதிவாசிகள் இல்லையா, இல்லை வந்து பட்டியலினத்து மக்கள் இல்லையா, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒருத்தர் கூட இல்லை.
பிற்படுத்த
நிற்கிறவங்க பூராமே இவன் தான் இருக்கான். தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் இவங்க தான் இருக்காங்க. அவர்களில் நாலு பேர் ஒருத்தர் கூட அதில் இல்லை. ஆனால் மீதி அஞ்சு பெர்சன்ட் இருக்கவன் வந்து எல்லாமே டாமினேட் பண்ணுறான். இதுதான் அவங்க சமூக நீதியா? சமூக நீதியான்னு அவர் கேட்கல,
இதுதான் உங்க எல்லாருக்குமான அரசு அரசுன்னு சொல்லிக்கிறீங்களே.
சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து இதுதான் அவங்க அரசு அப்படின்ட்டு பட்ஜெட்டை தொடர்பாக பட்ஜெட் இல்லாத எல்லா விஷயத்தையும் இழுத்து உள்ளே விட்டாப்புல. உள்ளே விட்டு அடி அடின்னு அடித்ததில் சபாநாயகர் அப்படியே முழிக்கிறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவர் பூமர் தாத்தா வாக்கி விட்டு அவர் ராகுல் என்ன சொல்ல வராப்லன்னு புரியல, என்ன பெர்மிஷன் கேட்குறாப்புலன்னு புரியல, எதை தூக்கி டக்குன்னு காட்டிடுவாப்புல அப்படின்றதும் புரியல.
அவர் சொல்றாரு, எதுக்கு இப்ப டிவி திருப்புனீங்க, நான் தான் எடுக்க மாட்டேன்றல, என் பக்கம் திருப்புங்க, அதெல்லாம் இல்லை நீங்க பேசுங்க அப்படின்ட்டு.
ஆமா திருப்புங்க இதுதான் அந்த மாதிரி வந்து வச்சு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி விட்டாப்புல பிஜேபிக்காரங்களையும் சரி சபாநாயகரையும் சரி. இன்னைக்கு வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு அந்த ஐம்பது நிமிஷம். ஆனால் ஜி தப்பிச்சு ஓட்டிட்டார்.
பாஜக அமைத்த சக்கரவியூகத்துல எப்படி மகாபாரதத்துல அபிமன்யு மாட்டினானோ அந்த மாதிரி இல்லை, நாட்டு இந்தியாவே முழுக்க முழுக்க மோடியினுடைய சக்கரவியூகத்தை மாட்டிட்டு இருக்கு அப்படின்னு தான் அவர் தொடங்குறாரு. ஆறு பேர் இதை எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறாங்க. ஒன்னு பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மூணாவது மோகன் பகவத் பேரையும் சொல்றாரு, நாலாவது அஜித் தோவல், அம்பானி அதானி அப்படின்னு அவர் குறிப்பிடும் போதுதான் அம்பானி அதானி அஜித் தோவல் பேரை நீங்க சொல்லாதீங்கன்னுட்டு தான் எதிர்ப்பக்கம் இருந்து இது பண்ணாங்க. இப்போ மோகன் பகவத் பேர் வர்றதை பெருமையா நினைக்கிறாங்களா பார்லிமெண்ட்டுக்குள்ள பேசப்படுறத?
இல்லை அது தெரியாமல் சொல்றாரு. ஏன்னா இவங்க மூணு பேரும் அதிகாரிகள் இல்லை, அவருங்க மூணு அற ஆமாம் அதிகாரிகள் கிடையாது.
அம்பானி அதானி அதிகாரி கிடையாது, ஆனா அவங்க வேண்டப்பட்டவங்க.
இல்லை இல்லை அது மோடி அமித்ஷா இவங்க எல்லாம் வந்து அரசியல்வாதிகள்.
ம் இல்ல அஜித் தோவல் அதிகாரி புரியுது, அம்பானி அதானி.
அந்த அதுதான் அஜித் தோவலும் அம்பானி அதானியும் பார்லிமெண்ட்டுக்கு சம்மந்தம் இல்லாதவங்க, இல்லை அரசியலுக்கு சம்மந்தம் இல்லாதவங்க அப்படின்றதுனால அவர் இவர் பேரை சேர்க்காம விட்டார்.
ம்
பிஜேபிக்காரனா மதிக்க மாட்டான் அப்படின்னா சபாநாயகரும் வந்து மோகன் இருந்தா இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற அப்படின்ற மாதிரி இருக்காரு.
மோகன் பகவத் பேர் இருந்தா ரெண்டு போட்டோம், அது அதுக்கு எதிர்ப்பே தெரிவிக்கல அப்படிங்கிறது.
ஸோ அப்படிதான் சொல்லியிருக்காப்புல. அப்பா அதாவது என்னன்னா அதானி அம்பானி பேரை ஏன் சொல்ல வேணான்றாங்கன்றது தான். அதுக்காக தான் ராகுல் வந்து திரும்ப திரும்ப அதை சொல்றது. சரி, தொழிலதிபர்கள் அதில் ராகுல் சொல்றாப்புல ஒரு தட்டை அது சரி பேர் சொல்ல வேணாமா, ஓகே ஓகே சார் பேர் சொல்ல சார்னு சொல்லிட்டு சொல்றாப்புல. ஒரு தட்டை விமானம் இருக்கான், ஏர்போர்ட் இருக்கான், போர்ட் வச்சிருக்காரு ஒருத்தர், டெலிகாம் பூரா ஒருத்தர்கிட்ட இருக்கு, இவங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த இதுல வந்து ரஜினிக்காக சொல்லுவாங்கல்ல, இது இருக்கான் அது இருக்கான், சாயந்தரமானா பேய் வருமான்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
திடீர் திடீர்னு உடையுதான் சாயுதான்.
ஓ
அன்னையில இருந்து கோபாலு நாலு நாலரைக்கெல்லாம் எஸ்கேப் ஆயிடுவான்.
அந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. பேரை சொல்ல வேணாம்னு இதெல்லாம் இருக்கிறது யாரு, அம்பானி அதானி தான் அப்படின்றது மக்கள் புரிஞ்சுக்குவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி சொன்னோன்னே என்னடா இப்படி கேட்ட போட்டா இப்படி வரான், இப்படி கேட்ட போட்டா இப்படி வரான்னு சபாநாயகர் வந்து டென்ஷன் ஆகிட்டான். ராகுல் ராகுல் வந்து மொக்கையாக்கி விட்டாப்புல சபாநாயகர். பா வயசானவர், அவருக்கு இந்த கரண்ட் ட்ரெண்டெல்லாம் தெரியல, அதனால வச்சு செஞ்சு விட்டாப்புல அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு ஒரே களை கட்டுச்சு நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வச்சு செஞ்சு விட்டாப்புல. நிர்மலா மாமியெல்லாம் பதிலே இதுக்கு சொல்ல முடியாதனால ஹேன்னு சிரிச்சுக்கிட்டே கிடக்கு. சிரிச்சுட்டு முடிஞ்சு முடிஞ்சு பார்க்குது, இது பண்ணுது, என்னடா இப்படி அசிங்கப்படுத்துறாங்க நம்மளை, இதெல்லாமா பார்ப்பாங்க கூட எந்த ஜாதிக்காரன் நிற்கிறான்லான்னு அந்தம்மா நினச்சிருக்கோம்.
திடீர்னு சிரிக்கிறாங்க, திடீர்னு அப்படியே பாக்குறாங்க.
ஆனால் வந்து இத்தனை ஜாதிக்காரன் இருக்கும்போது அந்த அஞ்சு அவா மட்டும்தான் நிற்கிறா அப்படின்றத ராகுல் உடச்சி காட்டிட்டாப்புல.
அத்தனை பேர் இருக்கும்போது உங்களுக்கு மட்டும்தான் ராஜ்யசபா கொடுத்து டேரக்டா கேபினெட் மினிஸ்டர் எலெக்ஷன்லேயே நிற்காமங்கிறதும் அதில் தான் வரும்.
அதில் தான் வரும் எல்லா அவமானங்களும், அதில் தான் வரும். நீ எப்படி வந்த, திருச்சியில் விற்கப்பட போன ஆள் எப்படி நீங்கள் அமைச்சரானீங்க, உங்களுக்கு எப்படி அமைச்சர் பதவி உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, நீங்கள் யாருன்னு பார்த்தா அந்த தொண்ணூத்தஞ்சு பெர்சன்டில் வரமாட்டீங்க, உங்கள் கூட இருக்க அதிகாரி அல்வா கண்ணவன் எல்லாரும் யாருன்னா அந்த தொண்ணூத்தஞ்சு பெர்சன்டில் வரமாட்டான், மீதி அஞ்சு பெர்சன்டில் இருக்கவங்க தான் இது எல்லாத்துலேயும் வர ஆமாம் வைக்கிற மாதிரி உங்கள் சொந்தக்காரவங்களா சேர்ந்து பண்ண மாதிரி பிராம அவாளா சேர்ந்து பண்ணியிருக்கேன் அப்படின்றத ராகுல் வந்து அந்த
இந்த ஃபேமிலி கெட் டுகெதரா அவாலா கிண்ட அல்வா தான் பட்ஜெட் அல்வா.
ஆமாம் அவாலா அல்வா அப்படின்ற மாதிரி ஒரு இதை போட்டுட்டு இது யாருக்குமே எந்த பிரயோஜனம் இல்லை. மிடில் கிளாஸ் பிரயோஜனம் கிடையாது, விவசாயிக்கு பிரயோஜனம் கிடையாது. அக்னிவீர் திட்டம்னு ஒன்று போட்டீங்க, அதில் பார்த்தா நிதியே கிடையாது. இன்சூரன்ஸ் பண்ணி இன்சூரன்ஸ்காரன் காசு கொடுத்துருக்கேன், அதை வந்து நீ நிதி கொடுத்த மாதிரி சொல்கிற அப்படின்னு அதையும் போட்டு உடச்சிட்டாப்புல.
கவர்மெண்ட் காசு கிடையாது, இன்சூர் பண்றதுங்கிறது ஃபார்மல்.
இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கேன், இன்சூரன்ஸ் காசை கொடுத்துருக்காங்க, இதில் என்ன நீ காசு கொடுக்குறேன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் வச்சு இவர்களால் பதில் சொல்லவே முடியல. கிரண் ரிஜிஜு மட்டும் எந்திரிச்சு காய்மீன்னு கத்திட்டு இருந்தாப்புல. ஏன்னா இப்போ என்ன இதில் கத்துனாப்புலன்னு தெரில, அவரே ஆஃப் பண்ணி விட்டாப்புல.
போன முறையாவது முண்டாசு கட்டிட்டு அர்ஜுன் ராம் மேக்வால் இருந்தாரு. இந்த முறை இவர்கிட்ட கொடுத்ததுனால அவர் அதை வச்சு பண்ணிட்டு இருந்தார் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம். பார்ப்போம் சார், பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்துக்கு கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.